ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்மளோட நாகாசுலை நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கவுண்டர் டாப் வந்து மெயின்டைன் பண்ண முடியுதா அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணும்போதெல்லாம் கேட்பீங்க, வீடெல்லாம் வெள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களே, மெயின்டைன் பண்ண முடியுதா அப்படின்னு.
பாதி வீட்டை கறியாக்கிட்டாங்க.
இதில் வந்து நம்ம வீட்டில் ரெண்டுமே குட்டி. இதில் பாப்பா கரெக்டாக இருந்தாலும் தம்பிலாம் பார்த்தீங்கன்னா கீழே போய் செம்மண்ணில் கை வைப்பான், அப்படியே கொண்டு வந்து வீட்டில் செவுத்துல வைப்பான்.
ஆமாம்,
அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒயிட் கவுண்டர் டாப் வந்து மெயின்டைன் பண்ண முடியுதா அப்படின்னா கண்டிப்பாக முடியுது. ஈஸி தான் க்ளீன் பண்ணுறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் இந்த அளவுக்கு இருக்குது கிச்சன் நான் சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா டேங்கை கழட்டி வச்சுட்டு மேலே அந்த ஹை சீலிங் ரூஃப் வந்து நம்ம டைல்ஸ் போட்டோம். அதனால டேங்க்கு கழட்டி வச்சதுனால தண்ணியே எங்களுக்கு இன்றைக்கி தான் வருது வீட்டுக்கு. அதனால தான் இப்படி இருக்குது. இன்றைக்கி நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த கரையை காமிச்சிடலாம் அப்படின்னு. இப்போ இந்த கரை எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணேன்னா க்ளீன் ஆகிடும், சூப்பராக போயிடும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கரை வந்து உண்மையாகவே எனக்கு தெரியலை, அது என்ன கரைன்னே எனக்கு தெரியலை. அது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ஆயிருக்கு பாருங்க. நான் இதுக்கு என்னென்னவோ போட்டு பார்த்துட்டேன், இது என்னன்னு எனக்கு இது வரைக்கும் புரியலை.
முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி இந்த கரையை இன்னொரு கரையால் எடுத்துரு.
ஆமாம், அதுக்கு தான் பக்கத்தில் ஒரு கரை ஆகி போச்சு, அதுவும் போக மாட்டேங்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எதனால் ஆச்சுன்றதே தெரியாது. அவ்வளோ ஓரத்தில் போய் நான் இது வரைக்கும் ஃபுட்டு கூட வச்சதில்லை, ஏன் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து தம்பி ஏதோ பூசி வச்சிருக்கான். இங்கே பாருங்க, ஊதா கலரில் இருக்குது. இது இந்த மாதிரி கரையெல்லாம் கண்டிப்பாக போயிடும். சும்மாவே நீங்கள் வச்சு டிஷ் வாஷர்ஸ் லிக்விட் இருக்குல்ல, அதை போட்டிங்கன்னா போயிடும்.
ஆமாம்,
சில கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் தேய்க்கிற ஏரியாவில் எப்படி ஆயிடுதுன்னா, இந்த கல் மேலே வந்து எல்லா கல்லுலையும் அப்படி ஆகும், இப்படி சொர சொரன்னு இருக்கும். இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, தூள் உப்பு இருக்குல்ல, இந்த தூள் உப்பை கொஞ்சம் போட்டு நல்லா தேய்ச்சிருவேன். இந்த பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பரை வச்சு தூள் உப்பை போட்டு தேய்ப்பேன். அந்த இடம் ஷைனிங்காக சூப்பராகிடும்.
மொத்தத்தில் க்ளீனாக வச்சுக்கிறேன்னா க்ளீனாக வச்சுக்கலாம் நம்ம.
இதை மீறி உங்களுக்கு வந்து ஏதாவது கரை இருக்குது அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கழுவுற லிக்விட் வந்து தனியாக ஒரு இதில் ஊற்றி வச்சிருக்கேன். இந்த இங்கே வச்சிருக்கேன் பாருங்க. இது இதை போட்டாவும் நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆகுது. அதே மாதிரி நம்ம சாமி பூஜை சாமான், அதாவது பித்தளை பாத்திரம் விளக்குறதுக்கு லிக்விட் இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாலும் போகுது. அதனால இல்லை, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது ஈஸி தான்.
மொத்தத்தில் கரையே போகலன்னா கரை நல்லது அப்படின்ட்டு விட்டுருங்க.
வெள்ளை கலரு பயமாக இருக்கு, ஐயா சிவ சிவா.
இப்படி தான் அபி கொஞ்ச நாளாக கரை நல்லதுன்ட்டு பல்லு வளர்க்காமலே இருக்கா.
அதனால வெள்ளை கலர் இது வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் வந்து இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கரைகள் இருக்கே, இதனால நீங்கள் வந்து ஒருவேளை இதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு வந்துச்சுன்னா இதை கலர் மாற்றுவீங்களா அப்படின்னு கேட்டால் மாற்றவே மாட்டேன். எப்படி இது இருந்தாலும் இதை நான் க்ளீன் பண்ணி வச்சுக்குவேனே தவிர, ஆனால் இந்த ஒயிட் கவுண்டர் டாப் தான் பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இவ்வளோ பெரிய கவுண்டர் டாப்பு கருப்பு கலரில் யோசிச்சு பார்த்தேன்னா எனக்கு வந்து தலையை சுற்றுற மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்கல அந்த கலர். அதனால இது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். நீங்கள் போடணும் அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம் வீட்டுக்கு.
மக்களே, ஆஃபர் முடிஞ்சிச்சுன்னு அமைதியாயிராமல் வரிசையாக புக்கிங் கொடுங்க.
சூப்பராக இருக்குது. ஆஃபர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ்க்கு தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஜிபே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து இன்னும் அடுத்த வாட்டி எப்போ அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வந்து சாரி என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பாய்.